நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் 20 ரூபாய்க்கு 2 லட்சம் காப்பீடு என்ற அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மத்திய அரசானது ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு பல காப்பீடு திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தி வருகிறது. இதனால் மக்கள் மிகவும் பயனடைந்து வருகின்றனர். அந்த வகையில் பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா என்பது குறைந்த பிரீமியத்துடன் கொண்டு வரப்பட்ட திட்டங்களில் ஒன்று. இந்த திட்டத்தில் ஒரு ஆண்டுக்கு 20 ரூபாய் டெபாசிட் செய்தால் 2 லட்சம் வரை காப்பீட்டு பலன்களை பெறலாம். 18 வயது முதல் 70 வயது வரை உள்ள அனைவரும் இந்த திட்டத்தில் சேரலாம். சந்தாதாரர் சாலை விபத்தில் இறந்தால் இறந்தவருடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு 2 லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்படும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டமானது இருக்குது. ஸோ இது ஒரு காப்பீட்டு திட்டம். இந்த திட்டத்தில் ஒரு வருஷத்துக்கு 20 ரூபாய் டெபாசிட் செஞ்சாவே போதும், நம்ம வந்து 2 லட்சம் ரூபாய் வரை காப்பீட்டு பலன்களை பெறலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு 18 வயதுலேருந்து 70 வயது வரைக்கும் இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த திட்டம் பற்றி உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய வங்கி கிளையை அணுகி மேலும் விவரங்களை பெற்று தெரிந்து கொள்ளலாம். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.